காரி காரி துப்புது விஜயலட்சுமி, தூ தூ தூன்னு துப்புது. ஆனா அந்த தொடப்ப கட்டைக்கு சூடும் வரல, சொரணையும் வரல, இப்படி தொடச்சு போட்டு போயிடுறாங்க.
என்ன பண்றது?
இலை மலர்ந்தால் ஈழம் மருந்து ஜெயலலிதா மாட்ட முடக்கு முடக்குன்னு வாங்கி கொஞ்சம் குடிச்சிருந்தான்.
ம்.
ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
அது தீர்ந்து போன பிறகு சித்தப்பா எடப்பாடி கிட்ட வாங்கி குடிச்சிக்கிட்டு இருந்தான். நூற்றுக்கணக்கான தென்னை மரங்களை வந்து தந்தை பெரியார் அறுத்து இருக்காரு மது ஒழிப்புக்காக வேண்டி. இவன் போயிரு குடிச்சுப்புட்டு மொடா குடியில திரியிற நாய்க்கு இப்படி அதெல்லாம் தெரியும். மொடா குடியில திரியிற நாய்க்கு ஆயிரம் ஆயிரக்கணக்கான தென்னை மரங்களையும்
ஃபாரின் சரக்கு தான் அடிச்சுட்டு மோதையில மப்புல ஃபுல்லா வெள்ளக்கார வீரா வச்சுட்டு திரியிறேன்டா.
இதுல
இதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லடா, ஃபுல்லா வெள்ளக்கார வீரா இருந்தா சொல்.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
இது கூட பிரச்சனை இல்லை. எங்க அண்ணன் நித்யானந்தா வாங்கி கொடுக்க போயிட்டான்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
வந்தவரெல்லாம் இங்க வாழட்டும், ஆனா தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளட்டும்னு சொல்லி அண்ணன் பேசுவாருல்ல.
அப்போ இப்ப நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆட்சியில இருந்து யாரு? எடப்பாடியார். ஈழத்துக்கு போனார்னா இவரு ஒரு பெரிய போராளி, இவர் வந்து புடுங்கி நட்டு வச்சுருவாரு.
ம்.
அப்படியெல்லாம் இந்த ஈர வெங்காயத்தை இந்த மொன்னப்பையில இந்த குடிகார நாயை கூப்பிடல தலைவர். இந்த நாய் போகிறதுக்கு ஈழத்துக்கு இவனுக்கு தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து பரிந்துரை செஞ்சதே நம்ம திராவிடர் கழக தோழர்கள் தான். தலைவர் அண்ணன் குளத்துவரார் தான்.
இவன் வந்து பெரியாரையும் அம்பேத்கரையும் பேசுறதுக்கு இவனுக்கு என்ன அருகதை இருக்குதுன்னு தான் கேட்கிறேன். இவனாரா வந்து தமிழ்நாட்டுக்குள்ள நடமாடமே விடக்கூடாது. இவனுக்கு என்ன அவ்வளவு காண்டு, இவ்வளவு என்ன இவனுக்கு அவ்வளவு, இவனுக்கு என்ன வன்மம் இவனுக்கு பெரியார் மேலேயும் அம்பேத்கர் மேலேயும். இங்க பெரியார் இல்லாம இவர் வந்து அரசியல்ல வந்து இவ்வளவு பேசியிருக்க முடியுமா?
இல்ல இல்ல
திரைத்துறையிலேயே இவரால கால வச்சிருக்க முடியுமா? இல்ல இவ்வளவு சுதந்திரமா தான் பேசுறதுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குமான்னு தான் நான் கேட்கிறேன்.
எங்கால சபரிமலைக்கு மாலை போடுவான், ஓம் ஸ்ரீக்கு மாலை போடுவான், சமயபுரத்துக்கு மாலை போடுவான், முருகன் கோயிலுக்கு மாலை போடுவான். ஆனா முதல் பெரியாருக்கு பிரச்சனை அவன் தான் சண்டைக்கே வருவான்.
இந்த சவால் விடுறது, செங்கல் பிரிக்கிற வேலையெல்லாம் இங்க வேண்டாம்.
அரசியல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
புழுகு மூட்டை, ஐயோக்க, பொம்பளை பொறுக்கி, குடிகார கம்முனாட்டி, புறம்போக்கு, இன்னும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஆமா அப்படிலாம் வந்து
பண்ணடா பரதேசி, ஏய் எக்க எல்லா பேருக்கும் அவருக்கு பொருந்தும், எல்லா பேருமே தலைவனுக்கு பொருந்தும்.
அப்படியெல்லாம் வந்து நம்ம மக்கள் திட்டிகிட்டு இருக்காங்க. சரி ஏனடான்னு பார்த்தா நம்ம ஆன்லைன் அதிபர் தான்.
எந்த நாட்டுக்கு?
ஆனா அவர் வாட்ஸ்அப் குரூப் அதிபருங்க.
வாட்ஸ்அப் குரூப் அதிபரா?
ஆமா அவரை பத்தி தான். சரி அப்ப என்னதான் மக்கள் பூரா தே ஊமா அப்படி இப்படின்னு பேசுறாங்க, என்னடா பேசுறாங்க, யாரடா பேசுறாங்கன்னு பார்த்தா அப்புறம் அந்த குடிகாரன் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க.
என்ன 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 பேசியிருக்கான் என்ன பேசியிருக்கான்?
அவன் ஏதோ பன்னெண்டு ரவுண்டு போட்டு பதிமூணாவது ரவுண்ட்ல வந்து பெண்களை வந்து தகாத வார்த்தையில பேசியிருக்கானா.
ம். பெண்கள் மட்டும்தான் பேசிருக்கிறாரா? அதான் அவருக்கு வந்து பழக்கத்தை வசதமே.
அது என்ன பேசியிருக்கிறான் அப்படின்னா, ஒரு ஆண் இச்சைக்கு பெண்கள் வந்து தாய் தந்தை ஆஹ் அந்த உறவு முறையெல்லாம் தள்ளி வச்சுட்டு ஒரு ஆண் வந்து அம்மாவோட தங்கச்சியோட அக்காவோட யாரு காம இச்சைக்கு பயன்படுத்திக்கலாம்.
தெளிவா சொல்லுங்க. ஒரு ஆணுக்கு வந்து பாலியல் இச்சை வந்துடுச்சுன்னா அவன் தாயோ தந்தை கூடயோ வந்து இருந்து அந்த காம இச்சையை தீர்த்துக்கலாம்னு சொல்லி இருக்கிறான்னு சொல்ல வரீங்க.
ஆஹ் அவன் சொல்றது கூட நமக்கு கூசுது.
கூசுது.
அவன் சொல்றாங்க அதை அப்படி இருந்துக்கலாம்.
ஏ அவனுக்கு சூடு சொரணம் இல்ல, மானம் ஈனம் எதுவுமே இல்ல. அவன் பேசுவாங்க. நம்ம அப்படியா? நமக்கு அதை சொல்றதுக்கே வந்து கொஞ்சம் கூச்சமா தான் இருக்கும்.
ஆனா ஆமா,
இருந்தாலும் அதை வந்து உண்மையா வந்து பொதுமக்களுக்கு சொல்றது நம்ம கடமை. அதனால இதை நம்ம சொல்றோம்.
ஆனா அவன் வந்து என்ன சொல்ல வரான்னா, அவனுடைய அஜெண்டாவை அவனுடைய எண்ணத்தை தந்தை பெரியார் அவர்கள் சொன்னதா இங்க ஒரு நரேஷன் செட் பண்றான்.
ஏற்கனவே அங்க ஒரு அம்மா வந்து கத்திட்டு இருக்குது பெங்களூர்ல இருந்து. அதுக்கே இவருக்கு வந்து பதில் சொல்ல துப்பு இல்ல.
அந்த ஒரு அம்மா தான் தெரியுமா, நம்ம அண்ணன் தமிழா தமிழ பாண்டியன் இருக்காருல்ல, அவர் மூணு நாள் அம்மாவை சொல்லியிருக்காரு.
ஆஹ் ஆமா. ஐயா.
இப்போ பூஜா பட நடிகர், தம்பி பட நடிகை பூஜா இருக்காங்களே, அவங்களும் கூட ஊர் தெரிஞ்சான்னு சொன்னாங்க.
ம்.
அப்புறம் ஈழத்துல போயிட்டு விளக்கமத்து கட்டையில தொடப்பு கட்டையில எங்க அடி வாங்கிட்டு வந்த ஒரு பேக்கரியில ஒரு பொண்ணு ஊடு அங்க வேலை செய்யக்கூடிய ஊழியர்கிட்ட அடி வாங்கினான்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
இப்படி பல பெண்களோட அவனுக்கு தொடர்பு அக்கா காரி காரி துப்புது விஜயலட்சுமி, தூ தூ தூன்னு துப்புது. ஆனா அந்த தொடப்ப கட்டைக்கு சூடும் வரல சொரணையும் வரல, இப்படி தொடச்சு போட்டு போயிடுறாங்க.
என்ன பண்றது?
இவனை என்ன பண்றது அப்படின்னா, தந்தை பெரியார் பத்தி பேசுறான். என்ன பேசுறான் அப்படின்னா, அடிக்கடி வந்து இந்த சங்கி கூட்டம் இருக்குல்ல, இவன் பாணியில, ஆமா நாக்பூர்ல வாங்கி நக்கக்கூடிய குரூப்பு, இல்ல வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்கக்கூடிய குரூப்பு.
யார சொல்றீங்க? நாக்பூர் குரூப்பு.
அதுல சீமான் வந்து என்ன பண்ணா, அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் பன்னெண்டு பதிமூணு காலகட்டங்கள்ல இலை மலர்ந்தால் ஈழம் மருந்து ஜெயலலிதா மாட்ட முடக்கு முடக்குன்னு வாங்கி கொஞ்சம் குடிச்சிருந்தான்.
ம். ம்.
அது தீர்ந்து போன பிறகு சித்தப்பா எடப்பாடி கிட்ட வாங்கி குடிச்சிட்டு இருந்தான்.
ம்.
இவன் திமுக விமர்சனம் பண்ணோம்னா ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி மேல விமர்சனத்தை நம்ம
இல்ல, இவர் ஆரம்ப காலகட்டத்துல தான் வந்துட்டு நம்ம பெரியாரை வந்து புகழ்ந்ததான் பேசுறாரு, பெரியார கொள்கை தலைவரா பேசியிருக்கிறாரு. இப்ப திடீர்னு
அன்னைக்கு பெரியார் மூத்திரம் தீர்ந்துருச்சு இல்ல, அதனால இப்ப வாங்கி குடிக்கிற
ம். அந்த மூத்திர பைய எல்லாம் காலி பண்ணிட்டாரு. இப்ப வந்து நாக்பூர்ல வாங்க குடிக்க போயிருக்காரா?
வேற ஒரு மூத்திர சட்டிக்கு போயிட்டாரு. ஆமா, அப்படி இருக்கக்கூடிய சீமான் வந்து நிறைய அவதூறுகளை தந்தை பெரியார்களை பற்றி பரப்பிக்கிட்டே இருக்கான்.
ம். ம்.
பெண்களை வந்து அவதூறா பெரியார் எங்க பேசினாரு, வாடா ஆதாரத்தை கட்டுற கம்முநாட்டி நாயே, ஐயோக்கிய புறம்போக்க நாயே அப்படின்னு சொல்லிட்டு செருப்பத்தோடு ஆஹ் கோய ராமகிருஷ்ணன் ஐயா வந்து நேரடியாக வீட்டுக்கே போயிட்டாரு.
இந்த தந்தை பெரியார் திராவிட கழக தலைவர் கோவை ராமகிருஷ்ணன் மட்டும் கேட்டு.
சரி, அவரு தான் வீட்டுக்கு போனாருன்னு பார்த்தா இவன் பாண்டிச்சேரி ஓடி போயிட்டான்.
ம். ம். ம்.
அங்க இருந்து தாப்பேத்தி தோழர்கள் என்ன பண்ணிருக்காங்க, நேரடியா அங்க போயிட்டாங்க.
அங்க போயாவது அண்ணன் வாயை சுட்டிட்டு சும்மா இருந்தாரா? அங்க போயிட்டு ஒரு பிரஸ் மீட்டு,
அங்க போயிட்டு அப்புறம் நம்ம ஆட்கள் எல்லாம் போயிருக்காங்க.
ஆஹ் ஆதாரத்தை இப்படி இந்தா ஆதாரம் இப்படி அடிச்சு காட்டினா ஆதாரம்.
ஆஹ் இதான் ஆதாரத்தை காட்டுறானா வெறும் ஏண்டா மூதேவி அறிக்கட்டு நாயை முண்டா ஆதாரத்தை காட்டுறா. பெரியார் எங்க சொன்னாருன்னு ஆதாரத்தை காட்டணும்.
ம்.
பெரியார் இல்லை அப்படின்னா
இல்ல, அததான் திராவிட கழக தோழர்கள், தந்தை பெரியார் திராவிட கழக தோழர்கள் எல்லாமே அன்னைய டேட்ல விடுதலை நாளேட்ல வந்திருக்கிற அந்த பேப்பரே பிரிண்ட் அவுட் எடுத்து நெட்ல வெளியிட்டாங்க, போட்டாங்க.
ஸ்கேன் பண்ணி போட்டாங்க.
அப்படி பெரியாரு ஒரு வார்த்தை கூட யூஸ் பண்ணவே கிடையாதுன்றாங்க.
சரி,
அது இல்லாம தமிழை வந்து காட்டு மிராண்டி மொழின்னு பேசினாரு, இவர் வந்து தமிழை வந்து ரொம்ப கேவலமா பேசினாரு, அவர் என்ன மொழியில பேசினாருன்ற ஒரு கேள்வி வேற.
இல்ல, இவன் நேரா ஊவே சாமிநாத ஐயர்கிட்ட வாங்கி குடிக்க போயிடுவான்.
சைமன்
நாக்பூர் நாய் ஊவே சாமிநாதர்கிட்ட வாங்கி குடிக்க திருச்சிக்கு போயிடுவான். அப்படி திருச்சிக்கு வாங்கி கொடுக்க போற நாய் வாங்கி குடிக்க வேண்டியதான். வாங்கி குடிச்சுட்டு எங்கள் கொள்கை தலைவர், எங்களுடைய வழிகாட்டி, இன்னும் பெண் பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இங்க வந்து மிகப்பெரிய அளவுல தொடர்ந்து போராடக்கூடிய போராடிய தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல பெண்களுக்கு வந்து சம உரிமை வேண்டும், பெண்களுக்கு ஆணுக்கு நிகரா பெண் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தொடர்ந்து போராட்டமே இருக்காரு. சுதந்திரம் வாங்குவதற்கு முன்பே பெண்களுக்காக போராடிய தலைவர் தந்தை பெரியார். ஆனா இன்னைக்கு நம்ம வந்து இந்த இடத்துல சாதியை பத்தி நம்ம குறிப்பிட்டு பேசுறது கூட தவறான செயல் தான். ஆனா அது நம்ம சாதி பத்தி பேசல. ஆனா ஒரு விஷயம் என்ன பேச போறோம்னா, நாடார் சமூகத்தை சார்ந்த தோழர்கள் வந்து மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு தொழிலதிபர்களா இருக்காங்க.
தொழில்.
அப்படி உணவகங்கள் நடத்தக்கூடிய, டீ கடை நடத்தக்கூடிய, பேக்கரி நடத்தக்கூடிய, மிகப்பெரிய தொழில் நடத்தக்கூடிய தொழிலதிபர்கள் எப்படி உருவாகிறாங்கன்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் தொடர்ந்து ஓராண்டு சிறுநீர்ப்பு போராட்டமே நடத்தியிருக்காரு தந்தை பெரியார்.
அப்ப இவருதான் பெரியார் வந்துட்டு கல்லு கடை வந்து நான் விற்கக்கூடாது, கல்லு விற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தன்னோட தோப்புல இருந்த அத்தனை தென்னை மரத்தையும் வெட்டி வீழ்த்தினாருன்னு அண்ணன் சைமன் வந்து புழுகி முட்டிருக்கிறாரு.
இல்ல இல்ல அது உண்மை செய்திதான். ஆயிரத்துக்கான நூற்றுக்கணக்கான தென்னை மரங்களை வந்து தந்தை பெரியார் அறுத்து இருக்காரு மது ஒழிப்புக்காக வேண்டி. இவன் போயிரு புடிச்சு விட்டு மொடா குடியில திரியிற நாய்க்கு இப்படி அதெல்லாம் தெரியும். மொடா குடியில திரியிற நாய்க்கு ஆயிரம் ஆயிரக்கணக்கான தென்னை மரங்களை
அடிச்சா ஃபாரின் சரக்கு தான் அடிச்சுட்டு மோதையில மப்புல ஃபுல்லா வெள்ளக்கார வீரா வச்சுட்டு திரியிறேன்டா, இதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லடா, ஃபுல்லா வெள்ளக்கார வீரா சொல்லு வழிய வழிய வெளியே பேசின பண்ணாடுதான் இது.
ஆஹ் இதுல பணம் காசு வச்சிருக்கிறது கூட பிரச்சனை இல்லை.
ஆஹ்
எங்க அண்ணன் நித்யானந்தா வாங்கி கொடுக்க போயிட்டான். அண்ணா அவன் எங்க இருக்கான், நம்ம அண்ணா வேற லெவல்ல இருக்கான் நித்யானந்தா, அவனுக்கிட்ட போய் வாங்கி குடிச்சிட்டு வந்தான் கொஞ்சம்.
அவரு
அப்படி இருக்கும்போது தொடர்ந்து ஓராண்டு வந்து சிறநீர்ப்பு போராட்டமே நடத்துறாங்க. சரி, தமிழக பெரியார் என்ன செஞ்சாருன்னு பார்த்தா, திராவிடர் இயக்கங்களும் திராவிட கழகமும் அன்னைக்கு அன்ற அளவுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டங்கள்ல பெரியாரை த மானசீக குருவாகவும் தலைவராகவும் ஏத்துக்கிட்ட கருஞ்சட்டைகள் தான் ஈழத்துக்காக மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தியிருக்காங்க. அதுக்கு வந்து மிகப்பெரிய சான்றுகள் இருக்கு. அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் இருக்காரு, அண்ணன் திராவிடர் கழக தலைவர் அண்ணன் வந்து கொளத்தூர் மணியண்ணன் இருக்காரு, திராவிடர் கழக தோழர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அன்றைய காலகட்டம் தாபித்திகவோ திராவிட விடுதலை கழகமும் கிடையாது, திராவிடர் கழகம் மட்டும்தான் இருந்திருக்கு தலைவர் கி வீரமணி அவருடைய தலைமையில. அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, எண்பத்தி மூணு, எண்பத்தி ஆறுன்றது தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் தொடர்ச்சியா அந்த கருஞ்சட்டைகள் தான் தொடர்ந்து ஈழத்துக்காக, விடுதலை புலிகளுக்காக, தமிழ் தேசியத்திற்காக, தமிழினத்திற்காக, தமிழுக்காக உயிர் தியாகம் பண்ணி பல ஆண்டுகள் சிறை போய் தன்னுடைய வாழ்வியலையும் இளமையும் அழித்து இந்த தமிழை வந்து காப்பாத்திருக்காங்க. ஹிந்தி ஒழிப்பு போராட்டத்துல வந்து
ஆனா தமிழுக்கு நாங்க தான் வந்து வந்தவரெல்லாம் இங்க வாழட்டும், ஆனா தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளட்டும்னு சொல்லி அண்ணா பேசுவாருல்ல.
அப்போ இப்ப நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆட்சியில இருந்து யாரு? எடப்பாடியார் யாரு?
அவர் என்ன சித்தப்பா, இவருக்கு சித்தப்பா,
எடப்பாடியார் யாருங்க? ஆஹ் அப்ப அவருக்கு சித்தப்பானா அப்ப இவர் மலையாளின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இவர் மலையாளி தான், சைமன் தான். இதுல என்ன ஆதாரம்? எல்லாம் நம்ம தோழர்கள்லாம் எடுத்து வெளியிட்டாங்கல்ல. இவர் பேர் என்ன, இவர் செபஸ்டியன் சைமங்கிறத இவரோட உண்மையான பேரு. சீமான், செந்தமிழ் சீமான் தான் வந்து இங்க வந்து ஒட்டிக்கிட்டது. அரசியல் பண்றதுக்கோ இல்லை வந்து அங்கிருந்து நாக்பூர்ல இருந்து வாங்குறதுக்கோ தந்தை பெரியாரை பத்தி அவரோட பிம்பத்தை இங்க உடைக்கிறதுக்கு அண்ணாமலையை விட்டு பார்த்தாங்க, ஒன்றும் முடியல. அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் வச்சு ஏதோ பண்ணி பார்த்தாங்க, முடியல. வானதி சீனிவாசன், இந்த மாதிரி நிறைய பாஜக வந்து தலைவர்களை வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஒண்ணுமே வந்து பெரியார் அசைக்க முடியல.
பாஜக தலைவர்கள் இல்லைங்க, அதெல்லாம் வந்து கம்பெனி குரூப்பு, வாட்ஸ்அப் குரூப் மாதிரி ஒரு குரூப் அது.
ம்
அப்பப்போ வரும் வெளியே போகும், வரும் வெளியே போகும், வரும் வெளியே போகும், அந்த மாதிரி குரூப் ஆகாது.
இல்ல அதான் அப்படிரா ஒண்ணும் பார்த்தாங்க, ஒண்ணும் வேலைக்கு ஆகல. எப்படியாவது ரஜினியை விட்டையாவது தமிழ்நாட்டுல ஆட்சியை வந்து எப்படியாவது தக்க வச்சுக்கலான்னு, ஆட்சியை பிடிச்சிடலான்னு வந்துதான் மூவ் பண்ணாங்க. ரஜினி வந்து அரசியலுக்கு வருவேன் வருவேன், இப்ப வருவேன் அப்போ வருவேன்னு சொன்னாரு, வராமலே போயிட்டாரு. இப்ப திரையுறையில இருந்து த இவரு தவெக தலைவர் விஜய் வந்து இறக்கி விட்டுருக்காங்க. இப்ப ரசிகர் பட்டாளம் ஃபுல்லா விஜய் பக்கம் சாயறதா, இளைஞர் பட்டாளம் போறதா ஒரு பேச்சு வந்துட்டு இருக்குது.
இல்ல நாதகா நாதகா வாட்ஸ்அப் குரூப் இருக்குல்ல, வாட்ஸ்அப் குரூப் கூட வந்து பாதி காலி ஆயிடுச்சான்.
எங்கடா நம்ம கஜானாவும் காலி ஆகிட்டு இருக்கே. ம் ஆமா, இப்ப என்ன நேத்து கூட ஒரு ஐம்பது பேர் கொண்ட குரூப் வந்து கட்சியை விட்டு விளையிருக்காங்க.
அந்த ஆதங்க அந்த ஆதங்க
அந்த காண்டில் எப்படியாவது நம்ம இருப்பை தக்க வச்சுக்கணும், நம்ம நம்மளும் இருக்கண்டான்றதை காட்டிக்கிறதுக்கோசரம் இப்ப பெரியாரை வந்துட்டு தாக்குறதுக்கு போயிருக்கிறாரு.
பெரியார்கிட்ட வாங்கி குடிக்கிறதுக்கு பெரியார் பெரியாரை பத்தின
இன்னொன்னு என்ன அஜெண்டா அப்படின்னா, நாக்பூர்ல இருந்தே இவருக்கு வந்து ஒரு அஜெண்டா வந்திருக்கும். இப்ப பெரியாரை எப்படியாவது பிஜேபி வந்து தமிழ்நாட்டை வந்து த- கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துடணும், பிஜேபிங்க வந்து ஆட்சி அமைச்சர்ன்ற ஒரு பகல் கனவுல வந்து இருக்காங்க. அதுக்கு சீமானை வந்து முழுசா வந்து பயன்படுத்திருக்காங்க. அஹ் முந்தைய காலகட்டத்துலலாம் பாத்தீங்கன்னா பெரியாரை தங்களோட கொள்கை தலைவரா சொல்றாரு, பெரியாரை வந்து பெரியார் மேடையில நின்று பேசுறாரு, பெரியாரையும் பேசினாரு. இன்னைக்கு வந்து பெரியாரை அவதூறா பேசுறதுக்கும் பெரியார் மேல கள்ள தூக்கி போடுறதுக்கும் பெரியாரை வந்து பிம்பத்தை உடைக்கிறதுக்கும் காரணம் என்ன பாத்தீங்கன்னா நாக்பூர்ல இருந்து வந்த அஜெண்டா தான். பெட்டி பெட்டியா அண்ணன் வாங்கி இருக்கிறாரு. நம்ம
அப்படின்னு நம்ம தோழர்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க தொடர்ந்து.
சொல்லிட்டு இருக்காங்களே, இது உண்மை, இதுதான் நிலவரம். ஏன் இவருக்கு என்ன ஆஹ் ஈழத்துக்கு போனாரு, ஈழத்துல போயிட்டு பிரபாகரனை பார்த்தேன்னு சொல்லி கத்து கட்டி அங்க இருக்கிற
ஈழத்துக்கு ஆஹ் ஒரே ஒரு குறிப்பு சொல்லிடுறாங்க. ஈழத்துக்கு போனார்னா இவர் ஒரு பெரிய போராளி, இவர் வந்து புடுங்கி நட்டு வச்சுருவாரு.
உம்
அப்படியெல்லாம் இந்த ஈர வெங்காயத்தை இந்த மொன்னப்பையில இந்த குடிகார நாயை கூப்பிடல தலைவர். இந்த நாய் போவறதுக்கு ஈழத்துக்கு இவனுக்கு தலைவர் பிரபாகரன் அவர்கிட்ட வந்து பரிந்துரை செஞ்சதே நம்ம திராவிடர் கழக தோழர்கள் தான். தலைவர் அண்ணன் கொளத்தூரார் தான். அவர் தான் வந்து இவனை பேசி
திரைத்துறை திரைத்துறை மூலியமா எப்படியாவது அங்க இருக்கிற மக்கள் கஷ்டப்படுறத வந்து எப்படியாவது மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டு காமிச்சிருக்காங்க.
அதுக்கெல்லாம் இந்த நாய் போகல. இந்த நாய் போயிட்டு அண்ணங்காலில் விழுந்து மன்றாடி நான் எப்படியாவது ஒரு முறை ஈழத்துல போய் தலைவரை பார்த்துட்டு வந்துடுறேனே, எனக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டான்றதுக்காக தான் இவனை அனுப்பிச்சு
ஓகே, இவன் அப்படி இருக்காங்க. ஆனா அங்க இருந்து கூப்பிட்டது அவங்க என்ன நோக்கத்துல கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படியாவது இத கலைத்துறை மூலியமாவது வந்து மக்களோட கஷ்டத்தை வந்து வெளியே கொண்டு வந்துட முடியுமா அப்படின்னு சொல்லிதான் அந்த துறையில இருக்கவங்கள கூப்பிட்டது. அதுக்குதான் இவங்களை சீமானை ரெக்கமெண்ட் பண்ணது. அங்க போய் பார்த்தாலும் சீமான் வந்து த தலைவர் பிரபாகரன் கூட மணிக்கணக்கில் தான் உரையாடலை, வெறும் ரெண்டு நிமிஷம் இவங்களை பாக்குறது கிடைச்சது, பேசுறது வாய்ப்பு கிடைச்சது.
அதுக்கு தாங்க அதுவும் உச்சக்கட்டமான
அதை வச்சுட்டு இங்க கட்டுக்கட்டா கதையை வந்து அடிச்சு விட்டுட்டு திரியிறாரு நம்ம நாதக்கா.
அதான் சொல்றாரு. அதுவும் பாத்தீங்கன்னா உச்சக்கட்ட போர் நடந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டு நான் பிப்ரவரி மாசத்துல இவன் போனதா தான் செய்தி தகவல் இருக்கு. அப்படி போனவன் உச்சக்கட்டமான போர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இறுதிக்கட்ட போர் நட முடிவுக்கு வருது. அது வரைக்கும் ஒரு வருஷம் இங்க வந்து எதை புடுங்கிட்டு இருந்தா இல்லை எதை சொரிஞ்சிட்டு இருந்தான்னு தெரியல, அமைதியா இருந்தவன் உச்சக்கட்ட போர் முடிஞ்ச பிறகுதான் இதை பத்தி பேச ஆரம்பிக்கிறான். இதை பத்தி பேசினவன் அன்று ரெண்டாயிரத்தி பதிமூணு பன்னெண்டு வரைக்குமே பெரியாரு திராவிட இயக்கத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கான். இப்போ இவன் வந்து திமுக தான் உனக்கு எதிரின்னா திமுக கிட்ட ஸ்டாலின் நேரா வாங்கி குடி, ஸ்டாலின் மூத்திரத்தை போய் நேரா குடி, திமுக காரன்ட்ட வாங்கி குடி. திமுகவை எதிர்க்கிறேன்னா எல்லாருக்குமே விமர்சனம் இருக்கும், ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி மேல நமக்கு விமர்சனம் இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு. ஆனா நீ ஒட்டு மொத்தமா திராவிடத்தை திராவிட சித்தாந்தத்தை எதிர்க்கிற அப்படின்னா அயோத்திதாச பண்டிதரன் எதிர்க்கிற, தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் எதிர்க்கிற. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுலயே ஆதி திராவிடர் மகாசபை என்ற ஒரு சங்கத்தையே இங்க நடத்தி இருக்காரு அயோத்திதாச பண்டிதர்.
சங்கத்தை
தந்தை பெரியாருக்கு முன்பு திராவிட இயக்கத்தை உருவாக்குனவர் அயோத்திதாச பண்டிதர்.
அயோத்திதாசன்
அப்ப அயோத்திதாச பண்டிதர் இங்க வந்து நீ அசிங்கப்படுத்துற, கலங்கப்படுத்துற. கேட்டா அயோத்திதாச பண்டிதரை புறக்கணிச்சிட்டீங்க. அயோத்திதாச பண்டிதர் யார் இங்க புறக்கணிச்சா?
இல்ல இல்ல இந்த நாய்க்கு இந்த ஒண்ணு இங்க வந்தா அயோத்திதாச பண்டிதர், அங்க போனா பெரியாரு, அங்க போனா வள்ளலாரை தூக்கி பேசுறது, அங்க போனா கக்கனை பத்தி பேசுறது, காமராஜரை பத்தி பேசுறது, வைகுண்டரை பத்தி பேசுறது, இங்க போனா ஜான்சி ராணி பத்தி பேசுறது, இதே பொழப்புதான்.
தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் யாரு புறக்கணிச்சா?
அங்க போனா உறவு முறை வச்சது. இங்க வந்தா சினிமா துறையில வந்தா அப்பா பாரதி ராஜா பாரு, அங்க அம்மா அப்பா இளையராஜா பாரு, என் தம்பி பாரு.
எல்லாத்தையும் அப்பாங்கன்னா எல்லாத்தையும் அப்பாங்கன்னா அதுதான் நமக்கு.
ஆஹ்
அதுவும் இப்போ அந்த அம்மா அப்பா அவங்களாம் நம்ம குறை சொல்லக்கூடாது. இந்த நாயை எதை சொல்லி திட்டுறதுனே தெரியல வேற. அப்படி இருக்கும்போது பல்வேறு கட்டத்துல வந்து தொடர்ந்து நீங்க வந்து திராவிடம் திராவிடம் திராவிடங்கிற சொல் ஆரிய பார்ப்பனர்களுக்கு ஆரிய சொல்லுக்கு எதிரான ஒரு சொல் திராவிட சொல். இந்த திராவிட சொல்லுங்கிறது வந்து ஏதோ தெருவே போறவன் ரோட்லயே போறவன் வந்தவன் நின்னவன்லாம் சொல்லல. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழர்கள் தான் திராவிடர்கள், நாகர்கள்
நாகர்கள் தான் இந்த இந்தியாவை சொந்தம் கொண்டாடணும்னா அந்த நாகர்கள் சொந்தம் கொண்டாடணும்.
நாகர்கள் தான் ஒன்று தான் கொண்டாடணும், அது திராவிடர்கள்
அந்த நாகர்கள் யாருன்னா திராவிடர்கள். இப்ப இந்த திராவிடர்கள் யாருன்னா தமிழர்கள் தான் சொல்லியிருக்கிறாரு.
அப்படின்னு புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுகிறார். உலகமே போற்றக்கூடிய சட்ட மேதை, உலகத்துக்கே வழிகாட்டியா இருக்கக்கூடிய அவ்வளோ பெரிய மேதை, ஏறத்தாழ அறுபத்தி நாலாயிரம் புத்தகம் வாசித்து தான் சொல்றாங்க.
இந்த பன்னாட பெரியாரையும் அம்பேத்கருமே ஒப்பிட்டு பேசுறான். பெரியாரை வந்து அம்பேத்கரோட ஒப்பிட்டு பேசக்கூடாதான். ஏன்னா பெ அம்பேத்கரே பெரியார் வந்து இங்க வந்து கோயில் நுழைவு போராட்டம் வச்சதுக்கு அப்புறம் தான், தெருவுல நுழைவு போராட்டம் வச்சதுக்கு அப்புறம் தான் அம்பேத்கரும் அதை வந்து கையில எடுக்கிறாரு. இவ்வளவு பெரிய ஏ இவ்வளவு வீரியமா பண்றாரு, அப்ப ஃபாலோ அம்பேத்கர் பெரியார ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, அம்பேத்கர் பெரியாரை வந்து சந்திக்கிறாரு.
ஆனா ஆமா,
எதுக்காக அப்படின்னா, இவர் இங்க நடத்தக்கூடிய போராட்டங்கள் வந்து மக்கள் போராட்டமா இருக்கு, ஜனநாயகமான போராட்டமா இருக்கு, எல்லாருக்கும் எல்லாரும் கிடைக்க வேண்டுங்கிற போராட்டமா இருக்கு அப்படின்னு தான்.
மக்கள் போராட்டத்து மூலியமா தான். இல்ல நான் என்ன கேட்கிறேன், இவனுக்கு என்ன அருகதை இருக்குதுன்னு தான் கேட்கிறேன். இவன் வந்து பெரியாரையும் அம்பேத்கரையும் பேசுறதுக்கு இவனுக்கு என்ன அருகதை இருக்குதுன்னு தான் கேட்கிறேன். இவனாரா வந்து தமிழ்நாட்டுக்குள்ள நடமாடமே விடக்கூடாது. இவனுக்கு என்ன அவ்வளவு காண்டு, இவ்வளவு என்ன இவனுக்கு அவ்வளவு, இவனுக்கு என்ன வன்மம் இவனுக்கு பெரியார் மேலேயும் அம்பேத்கர் மேலேயும். இங்க பெரியார் இல்லாம இவர் வந்து அரசியல்ல வந்து இவ்வளவு பேசியிருக்க முடியுமா?
இல்ல இல்ல
திரைத்துறையிலே இவரால கால வச்சிருக்க முடியுமா? இல்ல இவ்வளவு சுதந்திரமா தான் பேசுறதுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குமான்னு தான் நான் கேட்கிறேன்.
பெரிய பெரியார் போன்ற திராவிட இயக்க கருஞ்சட்டைகளுடைய உயிர் தியாகத்தாலையும் அவங்களோட உழைப்பாலையும் அவங்களுடைய இளமை தியாகத்தாலையும் அவங்களோட பொருளாதார தியாகத்தாலையும் தான் இந்த நாயை சுதந்திரமா சுத்திட்டு இருக்கு. இசூசுகார்ல பொறுத்தல இசூசுகார்ல அந்த இசூசுகார்ன்ற மாதிரி சுதந்திரமா சுத்துறதுக்கு காரணமே கருப்பு சட்டைகள் தான். கருப்பு சட்டைகளும் சிகப்பு சட்டைகளும் நீல சட்டைகளோட உழைப்புல தான் அந்த நாய் வாழ்ந்துட்டு இருக்கு. ஆனா இங்க வந்து இது தமிழ் தேசியம் பேசுது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, ஈழத்துல போர் நடந்துட்டு இருக்கும்போது ஈழத்துக்காக இங்க உழைச்ச போராளிகள் இருக்காங்களே, தலைவர்கள், இவனுடைய வயது ஒத்தவர்கள், இவனுடைய வயது மூத்தவர்கள், இவனோட வயதுல சிறியவர்கள் இருக்காங்க.
ஏங்க இவனை எவ்வளவுதாங்க கழுவி ஊத்துறது? இவன் வந்து ஈழத்துக்காரர் போராடணுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
இவன் இல்ல அதுதான் சொல்ல வரான். அன்னைக்கு இவன் கூத்தாடிகள், சினிமா நடிகர்கள், அவங்கள வந்து அப்படி சொல்ல கூடாதான். சினிமா நடிகர்கள், கூத்தாடிகள் அவங்கள பின்னாடி நக்கிக்கிட்டு வாங்கி குடிச்சிட்டு தெரிஞ்சிட்டு இருந்தான்.
ஆமா, இவர் என்ன புடுங்கினாரா? இவர் என்ன டைரக்டர் எடுக்கிறதா டைரக்டர் தானே படம் எடுக்க தானே வந்தாரு.
இல்ல இவன் கூத்தாடி தாங்க, இவன் கூத்தாடி, இவன் வந்து இங்க கூத்தாடின்னு சொல்லிட்டு இருக்கான்.
இவரை இவர் கூத்தாடி வச்சு எதுக்காங்க
இந்த கூத்தாடி நாய் தான் வந்து அன்னைக்கு பொம்பளை பின்னாடி சுத்திட்டு இருந்தான். ஈழத்துல போர் நடக்கும்போது இங்க எல்லாம் தியாகம் பண்ணிட்டு இருக்கும்போது இவன் கூத்தாடி பின்னாடி சுத்திட்டு இருந்தான், பொம்பளை பின்னாடி சுத்திட்டு இருந்தான், பொம்பளை பொறுக்கி நாய். ஆனா இவன் வந்து இன்னைக்கு தந்தை பெரியார் அவர்கள் வந்து அவதூறு பரப்புறான், அவதூறா பேசுறான். இப்படி இவன் பேசுறது மூலியமா இவனுக்கு என்ன கிடைக்குதுன்னா, கோடி கோடியா பணம் கிடைக்குது.
பணம் கிடைக்குது.
இவன் பின்னாடி வந்து ஒரு சில குரூப்பை, வாட்ஸ்அப் குரூப்பை வச்சுக்கிட்டு அப்படியே ஊர் தெரிஞ்சுக்கிட்டு மேய்ஞ்சிக்கிட்டு சுத்திட்டு இருக்கான்.
இந்த தெள்ளவாரி கோடி கோடியா பணம் வேணும்னா நேரடியா பிஜேபி கட்சியை தூக்கிட்டு போய் பிஜேபியில சேர்ந்துட்டு பிஜேபி காரன்னு சொல்லி சுத்திட்டு பிடிஎம்ல வேணாம், நீ நேரடியா சேர்ந்துன்ற.
அவன் பிஜேபி பிடிஎம் தானே, அதுதான் இப்ப அப்பட்டமா தெரியுதுல்ல.
உன்னை பிடிஎம் சொன்னா உனக்கு கோவம் மயிர் வேற இதுல வரும். பிரஸ் மீட்ல வந்து நீங்க வந்து பேசுவீங்க. நீ நேரடியா போய் பிஜேபி சேர்ந்துட்டு அரசியல் பண்ணுன்ற. அப்ப அந்த மூஞ்சி தூக்கிட்டு வா. நீ எதுக்கு இங்க நான் வந்து அஹ் தமிழன்றது தமிழ் தேசியன்ற போர்வையிலையும் அஹ் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாளர்ன்ற போர்வையிலும் இங்க வந்து நான் இப்ப மக்களுக்கான உழைக்கிறன்ற பேர்லயும் வந்து எதுக்கு நீ வந்து தெரிஞ்சிட்டு இருக்கிற?
இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை வந்து அரசியலையும் அவங்களுடைய வீரத்தையும் மழுங்கடிக்கிற வேலையை அவன் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கான். இவன் பேசக்கூடிய தமிழ் தேசிய அரசியல் இல்லை, இவன் பேசக்கூடிய அரசியலை பார்த்தீங்கன்னா உண்மையாவே நீங்க போய் பாருங்களேன், பின்னோக்கி உள்ள வரலாறையும் அல்லது இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய போராட்ட குணத்தையே
ஐயா பின்னோக்கி எதுக்கு போய் இந்த தற்கொலை இன்னைக்கு பேசுறேன் நாளைக்கு பேச மாட்டாங்க. இவனுக்கு எதுக்கு பின்னாடி போய் பார்க்கணுன்றீங்க?
போராட்ட குணத்தையே இவன் வந்து மழுங்கடிச்சிட்டு இருக்கான். ஆனா இவன் பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையான தொண்டர்கள் இருக்காங்க, அவங்கள வீணாக்கிட்டு இருக்கான், இளைஞர்களை வீணாக்கிட்டு இருக்கான். அவங்களுக்கு அது தெரியாம அவன் போய் சுத்திட்டு இருக்காங்க.
ஐயா அதுங்க கூட பாதி சில பேர் வந்து தெரியாம போய் சேர்றது. இவன் பின்னாடி வந்து சரி ஆக்ரோஷமா பேசுறாரு, உணர்ச்சிகரமா பேசுறாரு அப்படின்னு உணர்வு ரீதியா போயிட்டு எமோஷனலா கனெக்ட் ஆகி போய் சேர்றது ஒரு விதம். சில தற்கொலைங்க வேணும்னே போய் சேர்றது வேற. அது முட்டு கொடுக்கறதுன்னு என்ன நிறைய தற்கொலைங்க இருக்குது. நிறைய அதாவது அப்படியே காப்பி அடிக்குங்க. அப்படியே இவர் என்ன ஸ்டைல்ல பேசுறாரோ அந்த ஸ்டைல்ல தான் எல்லாமே பேசுறது. இந்த மாதிரி தற்கொலை வந்து திருத்தவே முடியாத ஒரு கேட்டகரியும் இருக்கு இதுல.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப அப்படியே தொடர்ந்து தந்தை பெரியார் அவர்களை பற்றி அவதூறு பரப்புனா தமிழ்நாட்டில் நடமாட முடியாது என்று பல்வேறு தோழர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அது நிச்சயமே வந்து தோழர்கள் நேராதான் தமிழ்நாட்டுல நடமாட முடியாதுன்றதை தோழர்கள் சொல்றாங்க.
நீங்க என்ன சொல்றீங்க? அந்த நடமாட முடியுமா? எங்க பார்த்தாலும் இவனை வந்து சாணி தூக்கி அடிக்கணும்.
நாமளும் அதை தான் சொல்றோம்.
சாணியில மனுஷ சாணி தான் தூக்கி அடிக்கணும் மூஞ்சில இனிமேல்ட்டு.
தொடர்ந்து இப்படியே அவதூறை பரப்பிட்டு இருந்ததுன்னா தமிழ்நாட்டுக்குள் எங்கும் நடமாட முடியாத அளவுக்கு கருப்பு சட்டைகள் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துவார்கள். ஒன்னா மாதிரி அவதூறு பர பரப்ப போவதில்லை.
கருப்பு சட்டம் இல்ல, சாமானியனா தூக்கி அடிப்பேன். பெரியாரை பத்தி நீ பேசி தமிழ்நாட்டுல வந்து நடமாட முடியுமா? சாமானியனா உன்னை தூக்கி அடிச்சு உன்னை தும்சம் பண்ணிருவாங்க.
மாலை நம்ம ஆளு எப்படின்னா, குறிப்பா ரெண்டு தகவல் என்னன்னா, எங்கால சபரிமலைக்கு மாலை போடுவான், ஓம் ஸ்ரீகளுக்கு மாலை போடுவான், சமயபுரத்துக்கு மாலை போடுவான், முருகன் கோயிலுக்கு மாலை போடுவான்.
வாயை சுருட்டி அடிக்க வச்சுக்கிட்டு என்ன நீ பண்றியோ அதை மட்டும் பண்ணு.
ஆனா முதல் பெரியாருக்கு பிரச்சனைனா அவன் தான் சண்டைக்கே வருவான். அதெல்லாம் வந்து நீ புரிஞ்சிட்டு நடந்துக்க. தந்தை பெரியார் அவர்களை பேசி தந்தை பெரியார்களை அவமானப்படுத்தின அப்படின்னா அட்வைஸ் இல்லைங்க, அவனுக்கு எச்சரிக்கை தான் இது.
ஐயே, நீங்க என்ன அவனுக்கு போய் அட்வைஸ் பண்ற மாதிரி பண்றீங்க? அந்த தற்கொலை நான் இதுக்கு மேல வாய் திறந்து வாயிலே குத்தணும்.
வந்து அவனுக்கான எச்சரிக்கை. தமிழ்நாட்டுக்குள்ள தந்தை பெரியார் அவர்களை பற்றி பேசுவதற்கான ஒரு துளி கூட அருகதை உனக்கு கிடையாது. உனக்கான எச்சரிக்கையை கருஞ்சட்டையில் புகட்டும் பாடம் புகட்டுவார்கள்.